அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் முருகப்பெருமானின் தீவிர பக்தரா நீங்கள் அனுதினமும் ஆறுமுகனின் அருள் பெற வேண்டுமா? தீராத வினைகளை தீர்க்கும் வேல் வழிபாடை பற்றி இப்ப நாம பார்க்கலாம். தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் திருக்கரத்தில் விளங்கும் ஆயுதங்களில் முதன்மையானது வேலாயுதம். தன்னை ஏந்தியவருக்கு நிச்சயம் வெற்றியை தருவதால் அதற்கு வெற்றிவேல் என்று பெயர் வந்தது. முருக வழிபாட்டில் தொன்மை வாய்ந்தது வேல் வழிபாடு. தீராத துன்பத்தையும் விரட்டக்கூடிய சக்தி வாய்ந்த முருகன் வேல் அறிவு, ஞானம், பொருள், இன்பம் முதலிய பல சக்திகளை ஈன்று கொடுக்கும். ஆகவே முருகனுக்குரிய மிகவும் பிடித்த கிழமையான செவ்வாய்க்கிழமையான இன்றைய நன்னாளில் தங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றக்கூடிய வகையில் உங்கள் இல்லத்தில் இந்த வேல் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். முருகன் வேலை வாங்கி வீட்டின் பூஜை அறையில் ஒரு பித்தளை பாத்திரத்தில் சிறிதளவு பச்சரிசியை நிரப்பி அதன் மேல் வேல் வைத்து விபூதி குங்குமம் பூசி வழிபடலாம். இதனால் கிடைக்கும் பலன்கள்: முருகன் அருள் கிடைக்கும், காரிய தடைகள் விலகி திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிடைக்கும், கல்வியில் மேன்மை, மனபயம் நீங்கி வலிமை உண்டாகும், சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். வெற்றிவேல் வீரவேல் என முழங்கும் இடத்தில் வேலின் ஆற்றலும் முருகனின் ஆசையும் அனைவருக்கும் கிடைக்கும் என்று கூறி இந்த வீடியோவை நான் இனிதே நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு முருகரை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. வேல் வழிபாடு நீங்க எப்படி பண்ணுவீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் வேல் வழிபாட்டை செய்து அனைவருமே பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.